மனம் தேடும் ஆலயம்.
வைகுந்தராஜன் என்று அழைக்கப்படும் மகாவிஷ்ணு ஆலயங்களில் பல்வேறு திருக்கோலங்களில் வீற்றிருப்பதை நாம் பார்த்திருப்போம். அவை அனைத்திற்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. சயன கோலத்தில் இருக்கும் பெருமாளை தரிசித்தால் திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும் என்பார்கள். அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை தரிசித்தால் தொழில் வியாபாரம் பெருகுமாம். அதேபோல் நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை தரிசித்தால் என்ன பலன் என்று தெரியுமா? எவ்வளவு பிரச்சனை ஆனால் என்ன, கூப்பிட்டதும் ஓடிவர நான் இருக்கிறேன் என்பதை அறிவுறுத்தவே பெருமாள் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கின்றாராம். அப்படி ஒரு பெருமாள் திருக்கோயிலை பற்றித்தான் இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் உளம் நாடி தரிசிக்கப் போகின்றோம். தென்திருப்பேரை மகர நெடுங்குழைக்காத பெருமாள் தூத்துக்குடி மாவட்டம் திருக்கோளூருக்கருகில் தாமிரபரணியின் தென்கரையில் அமைந்துள்ளதுதான் தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோயில். இத்தலத்து பெருமாள் தன் திருவுருவத்தை பூவுலக மாந்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டுமென்று திருவுளம் கொண்டு அர்ச்சாமூர்த்தியாக நின்ற கோலத்தில் கேட்ட வரமனைத்தும் ஆபத் பாந்தவராக அருள்பாலிக்கின்றார்.
ஹரிநாராயண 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 நாராயணா ஓம் ஹரிநாராயண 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 நாராயணா.
நவ திருப்பதிகளில் ஆறாவதாக சுக்கிரனுக்குரிய தலமாக இக்கோயில் விளங்குகின்றது. நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் சோழ நாட்டில் திருச்சிக்கு அருகில் திருப்பேரை என்ற தலம் உள்ளதால் இந்த தலத்தை தென் திருப்பேரை என்று அழைக்கின்றார்கள். இவ்வூர் அந்தணர்கள் பெருமாளை தனக்குள் ஒருவராகவே எண்ணி நித்தியப்படி பூஜைகளையும் வெகு சிறப்பாகவும் பெரும் பக்தியுடனும் செய்து வந்தார்கள். அக்காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட சுந்தர பாண்டியன் தனக்கு குழந்தை வரம் வேண்டி தினப்படி திருமாலுக்கு பூஜை செய்ய இவ்வூரைச் சேர்ந்த அந்தணர்கள் மட்டுமல்லாது சோழ நாட்டில் இருந்தும் மேலும் நூற்றி எட்டு அந்தணர்களை அழைத்து வர எண்ணினான். மன்னனின் எண்ணப்படி சோழ நாட்டிலிருந்து நூற்றி எட்டு அந்தணர்களை அழைத்து வரும் வேளையில் ஒருவர் மட்டும் காணாமல் போய்விட்டார். ஊருக்கு அனைத்து அந்தணர்களும் வந்து சேரும்போது மொத்தம் நூற்றி ஏழு நபர்களே காணப்பட்டார்கள். பாண்டிய மன்னன் வந்து பார்க்கும்போது நூற்றி எட்டு அந்தணர்களும் இருந்ததைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். திருமாலாகிய பெருமாளே நூற்றி எட்டாவது அந்தணராக வந்து சேர்ந்து கொண்டதாகவும் அதனாலேயே இத்தல இறைவன் தங்களுக்குள் ஒருவன் என இவ்வூர் மக்கள் கொண்டாடுகின்றார்கள். இத்திருக்கோயிலில் பத்தாம் நூற்றாண்டின் மத்தியில் கொடிமரமும் மண்டபங்களும் திருத்தேரும் அமைக்கப்பட்டதாக இந்த தலத்தில் உள்ள கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. இந்த ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே சென்றால் முன்மண்டபம் நம்மை வரவேற்கின்றது. கருவறைக்கு எதிரே கருடன் சன்னதி உள்ளது. அவரை வணங்கி அடுத்த வாயில் வழியே உள்ளே சென்றால் அர்த்த மண்டபம் அமைய பெற்றுள்ளது. அதன் நடுவே தனி மண்டபத்தில் உற்சவர் நிகரில் முகில்வண்ணன் தாயார்களுடன் காட்சி தருகின்றார். அவருக்கு பின்புறம் துவாரபாலகர்கள் காவல் புரியும் கருவறையில் மூலவராக அமர்ந்த திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாய் காட்சி தருகின்றார் மகர நெடுங்குழைக்காத பெருமாள். இவர் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரம் ஏந்தியும் அபய வரதம் காட்டியும் தன் காதுகளில் மீன் போன்ற அமைப்பை உடைய மகர குண்டலங்களை அணிந்தும் புன்சிரிப்புடன் வீற்றிருக்கின்றார்.
பெருமாள் நாமத்தை துணையாய் அடைந்திட திருவருள் வேண்டி தொழுவோமே. பெருமாள் நாமத்தை துணையாய் அடைந்திட திருவருள் வேண்டி தொழுவோமே. ஆழ்வார் பாசுரம் அனைத்தும் அவர் வரம் தினம் தினம் சொல்ல பயம் தீரும்.
பெருமாள் சன்னதிக்கு தென்புறம் தனி சன்னதியில் குழைக்காதவல்லி நான்கு கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். இவள் அலைமகளின் அம்சமாக விளங்குகிறாள். பெருமாள் சன்னதிக்கு வடபுறம் தனிச்சன்னதியில் திருப்பேரை நாச்சியார் நான்கு கரங்கள் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றாள். இவள் பூமகளின் அம்சமாக விளங்குகின்றாள். இது தவிர பரிவார மூர்த்திகளான பன்னிரு ஆழ்வார்கள், ராமானுஜர், கிருஷ்ணர், நரசிம்மர் மற்றும் பிற சன்னதிகளும் உள்ளன. வெளித்திருச்சுற்றில் நந்தவனமும் வடக்கு பக்கம் பரமபத வாசலும் அமைய பெற்றுள்ளன.
வருணனும் நவகிரகங்களில் சுக்கிரனும் இங்கு தவம் புரிந்த காரணத்தினால் இது வருணக்ஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஒரு சமயம் வருணன் அரக்கர்களுடன் போரிட்ட போது தனது பாசம், நாகம் போன்ற ஆயுதங்களை இழக்க நேரிட்டது. உடனே இந்த தென்திருப்பேரை திருத்தலம் வந்த வருண பகவான் கடும் தவம் இயற்றி தான் இழந்த ஆயுதங்களை திரும்ப பெற்றுக் கொண்டான். இதன் காரணமாகவே தற்போதும் மழை வேண்டி இத்தல இறைவன் மகர நெடுங்குழைக்காதரை வணங்கினால் அந்த வேண்டுதல் நிறைவேறி மழை பொழியும் என்பது ஐதீகம். இதேபோல் முன்னொரு காலத்தில் விதர்ப்ப நாட்டில் ஒரு மாமாங்கத்திற்கு மழையே பொழியாமல் வானம் பொய்த்து போனதாம். நாடெங்கும் வறட்சி மிகுதியால் பஞ்சம் தோன்றியதால் அந்நாட்டு அரசன் தன் குருநாதரை சந்தித்து நாட்டின் பஞ்சத்தை போக்க யோசனை கேட்டான். அந்த குருவும் தென்திருப்பேரை திருத்தலம் சென்று மகர நெடுங்குழைக்காதரை வழிபட்டு வந்தால் உன் நாட்டு மக்கள் துன்பம் தீரும் என கூறினார். அம்மன்னனும் அவ்வாறே செய்ய அந்நாட்டில் மழை பெய்து நாடு வளம் பெற்றதாம். இந்த கோயிலில் கருடனின் சன்னதி பெருமாளுக்கு நேர் எதிரில் அமையாமல் சற்று விலகி இடதுபுறமாக அமைந்துள்ளது சிறப்பான ஒன்றாகும். கோயிலுக்கு எதிரே குழந்தைகள் விளையாடுவதையும் அவர்கள் ஓதும் வேத மந்திர ஒலியை கேட்டு மகிழவும் விரும்பிய இறைவன் கருடனை விலகியிருக்கச் சொன்னதாக ஐதீகம். இந்த கோயில் தீர்த்தமாக சுக்கிர புஷ்கரணி, சங்க தீர்த்தம், மகர தீர்த்தம் ஆகியவை அமைந்துள்ளது. இத்தலத்தில் மகர நெடுங்குழைக்காத பெருமாள் பத்திர விமானத்தின் கீழ் அருள்பாலிக்கின்றார். ஒரு நாள் வைகுண்டத்தில் ஸ்ரீதேவி கவலையுடன் அமர்ந்திருந்தாள். தன்னை விட பூமாதேவி மீது அதிக அன்புடன் இருப்பதாக நினைத்து வருந்தினார். தனது வருத்தத்தை துர்வாச முனிவரிடம் தெரிவித்த ஸ்ரீதேவி தன்னை விட பூமாதேவி அழகுடன் இருப்பதால் திருமால் இவ்வாறு நடந்து கொள்கிறாரோ என்ற தனது சந்தேகத்தையும் தெரிவித்து தன்னை பூமாதேவி போன்ற வடிவத்தில் மாற்றுமாறும் ஸ்ரீதேவி வேண்டிக் கொண்டார். இதையடுத்து ஒரு சமயம் பூமாதேவியை காண துர்வாச முனிவர் சென்றபோது பூமாதேவி அவருக்கு சரியான விதத்தில் விருந்தோம்பல் புரியவில்லை என்று கூறி கோபத்தோடு ஸ்ரீதேவி போன்ற உருவத்தை பெற வேண்டும் என்று பூமாதேவியை துர்வாச முனிவர் சபித்து விட்டார். தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கோரிய பூமாதேவிக்கு சாப விமோசனம் பெற வழியும் கூறினார் துர்வாச முனிவர். தாமிரபரணி கரையில் அமைந்துள்ள தென்திருப்பேரை தலத்துக்கு பூமாதேவி செல்ல வேண்டும் என்றும் அங்கு சென்று ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டுமென்றும் பூமாதேவிக்கு துர்வாச முனிவர் அறிவுறுத்தினார். தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள அரிபதம் என்ற இடத்திற்கு சென்று திருப்பேரை எனும் பெயர் தாங்கி திருமாலை வழிபட்டு வந்தால் மீண்டும் கரிய நிறம் அடையலாம் என்று துர்வாச முனிவர் கூறியதை அடுத்து பூமாதேவியும் தங்கத் திருப்பேரை எனும் நாமத்தோடு இவ்வூரில் தோன்றி தாமிரபரணி நதிக்கரையில் தவம் இயற்றி வந்தார்.
அந்த தவக்காலத்தின் போது பங்குனி பௌர்ணமி தினத்தில் பூமாதேவி தாமிரபரணி ஆற்றில் நீரை அள்ளி எடுக்கும் போது மீன் வடிவிலான இரண்டு மகர குண்டலங்கள் கிடைக்கப் பெற்றார். அந்த நேரத்தில் அவர் முன்னால் திருமால் தோன்றி காட்சியளித்தார். அப்போது அந்த மகர குண்டலங்களை சுவாமியிடம் கொடுத்து அணியச் செய்தார் பூமாதேவி. பெருமாளும் அதை விருப்பமுடன் அணிந்து கொண்டார். திருமால் மகிழ்ந்து பூதேவியின் கரிய நிறத்தை மீண்டும் அளித்து தன்னுடன் சேர்த்து கொண்டார். அந்த நிமிடமே பூமாதேவி தன் சுய உருவத்தை பெற்றாராம். இத்தலத்தில் பூமாதேவி திருமகள் வடிவத்தில் இருப்பதால் இத்தலம் திருப்பேரை என்ற பெயரை பெற்றது. இத்தல பெருமாள் மகர குண்டலங்களை அணிந்தபடி இருப்பதால் மகர நெடுங்குழைக்காதர் என்று அழைக்கப்படுகின்றார். நம்மாழ்வார் இத்திருப்பதி மீது பதினோரு பாசுரங்கள் பாடியுள்ளார்.
ஆழ்வார் பாசுரம் அனைத்தும் அவர் வரம், தினம் தினம் சொல்ல பயம் தீரும். உள்ளத்தை அள்ளும் உறவாக கொள்ளும்.
பங்குனி மாதம் பதினோரு நாட்கள் பெருந்திருவிழாவும் பத்தாம் நாள் தேரோட்டமும் இங்கு விமரிசையாக நடைபெறுகின்றது. ஆழ்வார் திருநகரியில் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தையொட்டி நடைபெறும் நம்மாழ்வார் அவதார உற்சவத்தின் ஐந்தாம் நாள் விழாவில் இத்தலத்து பெருமாள் நிகரில் முகில்வண்ணன் ஆழ்வார் திருநகரியில் எழுந்தருளி கருட சேவை காட்சியளிக்கின்றார். ஆண்டுதோறும் ஆவணி மாதம் பவித்ரோற்சவமும் ஐப்பசி மாதம் ஊஞ்சல் உற்சவமும் விமரிசையாக நடைபெறுகின்றது. இது தவிர புரட்டாசி சனிக்கிழமைகள், மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசி ஆகிய திருவிழாக்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. அவரவர்க்குள்ள கிரக தோஷங்கள் நீங்க நவ thirupathi தலங்களில் ஒன்றான இந்த தென் திருப்பேரை திருத்தலம் வந்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். தோஷம் நீங்க பெற்றவர்கள் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்கின்றார்கள். இக்கோயிலில் காலை ஏழு முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் சுவாமியை தரிசிக்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கோளூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் தாமிரபரணியின் தென்கரையில் அமைந்துள்ளதுதான் இந்த தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோயில்.
மகர நெடுங்குழைக்காதரை வணங்கினால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நிலையான செல்வமும் வளமும் அருளும் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதரை ஒரு முறை தரிசனம் செய்து வளம் பல பெற்று வருவோம் வாருங்கள். நேயர்களே, இன்றைய மனம் தேடும் ஆலயம் நிகழ்ச்சி உங்கள் மனங்களை தெய்வீக அனுபவத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கும் என்று நம்புகின்றோம். நிகழ்ச்சி குறித்த உங்களது அனுபவங்களையும் கருத்துக்களையும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் பகிர்ந்து கொள்ளலாம்.
மனம் தேடும் ஆலயம்.